Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட ஒரு நல்ல வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகத்தில் முதல் அதிகாரம் 3வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அதில் பார்க்கும்போது அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் மிகுந்த பிரயாசப்படுகிறோம். மிகுந்த அளவில் எவ்வளோ தூரம் பிரயாசப்பட முடியுமோ, உழைக்க முடியுமோ, எல்லா விதத்திலும் நாம் முயற்சி செய்து பார்க்கிறோம். ஆனால் நாம் செய்கிற காரியங்களை வாய்ப்பதில்லை. நம்முடைய காரியங்கள் ஏன் நம்முடைய வாழ்க்கையில தோல்விகள், ஏன் ஏமாற்றங்கள் என்று சொல்லி நம்மை குறித்து நாம் நிதானித்து பார்க்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எல்லாருமே நம்ம படுகிற பிரயாசத்திற்குரிய பதில் வரணும், அதனுடைய ஆசீர்வாதங்களை நம்முடைய கண்கள் பார்க்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் விரும்புகிறவர்களாகவே இருக்கிறோம். ஆம், நமக்கு ஆனா இந்த காரியங்கள் கைகூடி வருவதில்லை, வாய்ப்பதில்லை. ஏன், என்ன காரணம் என்று சொல்லி நாம் யோசித்துக் கொண்டிருக்கும் போது, தியானித்துக் கொண்டிருக்கும் போது தான் கர்த்தர் சொல்லுகிற ஒரு ஆலோசனை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் அதே அதிகாரத்துல முதல் வசனத்துல நீங்க வாசிக்கும் பொழுது, நாம சில நபர்களோடு கூட பேசாதபடி பழகாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். துன்மார்க்கருடைய ஆலோசனைகள், பாவிகளுடைய வழிகள், பரியாசக்காரர் உட்காரும் இடம், இந்த மாதிரியான தவறான நண்பர்கள், தவறான உறவுகளை வைத்து கொண்டிருக்கிற வரையிலும் நம்முடைய வாழ்க்கையில நாம் எடுக்கிற எந்த ஒரு காரியமும் வாய்க்காதே போகும். ஏன்னா அந்த மனுஷனுடைய ஆலோசனைகள் நம்முடைய வாழ்க்கையில அது வருத்தத்தையும் வேதனையுமே கொண்டு வருகிறது. நாம உடனே நம்முடைய காரியங்கள், ஒரு பிசினஸ் ஆகட்டும், படிப்பாகட்டும், ஒரு குடும்ப பிரச்சனைகள் ஆகட்டும், இந்த காரியம் ஏன் வாய்ப்பதில்லை என்று நம்முடைய நண்பர்களை தேடி ஓடுகிறோம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய நண்பர்களால் என்ன செய்துவிட முடியும்? அப்படி செய்யக்கூடாது என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. இன்னொரு காரியத்தை அதே அதிகாரத்துல 2வது வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். என் அன்புக்குரியவர்களே, இந்த நாம் செய்கிற காரியங்கள் வாய்க்கணும்னு சொன்னா, அது ஆசீர்வதிக்கப்படணும்னு சொன்னா, அதுல ஒரு ஜீவன் இருக்கணும்னு சொன்னா, கர்த்தருடைய வசனம் இல்லாமல் அந்த இடத்துல ஜீவன் இல்லை. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிற ஒரு காரியம், இந்த ஜீவன் தருகிற வார்த்தைகளை நீங்கள் வாசியுங்கள். இந்த ஜீவன் தருகிற வார்த்தைகள் உங்களை வாழ வைக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் உங்களை பற்றி நீங்க நிதானித்து பாருங்க. இந்த நீங்க ஆண்டவரை அறிந்திருந்தாலும் சரி, அறியாதவர்களாக இருந்தாலும் சொல்லுகிறேன், இந்த உலகத்துல எல்லா மனுஷனையும் வாழ வைக்கும்படி எல்லாருக்கும் வாழ்வு தருகிற, சமாதானம் தருகிற, ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற ஒரு வழி இருக்குமே ஆனால் இந்த கர்த்தருடைய வசனங்கள். யார் இந்த வசனத்தை வாசிக்கிறார்களோ, கேட்கிறார்களோ, அதை கை கொள்ளுகிறார்களோ அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆதியில தேவன் அவர் வார்த்தையாகத்தான் இருக்கிறார். நம்முடைய தேவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் சுவிசேஷத்துல நாம் பார்க்கலாம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. இந்த வசனத்தை யாரெல்லாம் நீங்க நம்புறீங்களோ அவங்களுக்குள்ள யார் இருக்காங்கன்னா தேவனே இருக்கிறார், இயேசுவே இருக்கிறார். அவர்கள் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இந்த வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய ஒரு வல்லமை இருக்கிறது. ஆகையினால் இந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைங்க, அதை கேளுங்க, அதை வாசிங்க, அதை கை கொள்ளுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுடைய எல்லா பிரயாசங்களையும் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த வசனங்களை வார்த்தைகளை கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில இதுவே வாய்ப்பதில்லையே, எல்லாமே போராட்டமாக இருக்கிறதே, தோல்விகளாக இருக்கிறதே என்று சொல்லி ஒருவேளை அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு நான் சொன்னது போல சில மனிதர்களுடைய ஆலோசனைகளை விட்டு நீங்கள் விலக வேண்டும். இரண்டாவது ஒரு காரியத்தை நான் சொல்லி பிள்ளைகளுக்காக ஜெபித்தேன். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய வார்த்தையை வாசிக்க, அதை தியானிக்க, அதை கை கொண்டு நடக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கற்றுக் கொடுங்க. அப்பொழுது அந்த காரியங்கள் வாய்க்கும் என்று சொல்லி உம்முடைய வேதவசனம் சொல்லுகிறது போல உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறேன். இதை கேட்கிறவர்கள் ஆண்டவரே, இதை கவனமாய் கை கொள்ளுகிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் மாற்றத்தையும் மனமகிழ்ச்சியும் ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் கொடுத்து நீரே வழி நடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி நான் வேண்டிக் கொள்கிறேன். வழி நடத்தும், காத்துக்கொள்ளும், பெரிய காரியங்கள் செய்யும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.